அல்ஹம்துலில்லாஹி அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Fiqh ul muyassar என்கிற கிதாபிலே கிதாபு தஹாரத் என்னும் பாடத்தை நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே நாம் குளிப்பினுடைய பாடத்தை துவங்கி அதிலே இரண்டாவது பதிவாக சுனனுல் குஸ்ல் என்கிற தலைப்பின் கீழ் நாம் பார்க்க இருக்கிறோம். சுனனுல் குஸ்ல் என்றால் குளிப்பின் சுன்னத்துகள். துசன்னுல் உமூருல் ஆதியத்து ஃபில் இக்திசால், கீழ் வரக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் குளிப்பிலே சுன்னத்தாக ஆக்கப்பட்டிருக்கிறது. ஃபயம்பகீ லில் முக்தசிலி முராஆதிஹா லியகூனல் இக்திசாலி அலா வஜ்ஹி அக்மல். குளிக்கக்கூடிய அந்த நபரின் மீது கட்டாயமாகும் இந்த கீழ் வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் கவனிப்பது அவருடைய குளிப்பு முழுமையடைவதற்காக. அப்படின்னா குளிப்பு முழுமையாக நிறைவேற வேண்டும் என்றால் அவர் இந்த கீழ் வரக்கூடிய விஷயங்களை எல்லாம், இந்த சுன்னத்துகளை எல்லாம் அவர் முறையாக பேண வேண்டும். முதலாவது, ஐ யஅதிய பில் பஸ்மலதி கப்ல ஷுரூஇ ஃபில் இக்திசால். குளிப்பதை ஆரம்பிப்பதற்கு முன்னால் பிஸ்மில்லாவை கொண்டு நாம் ஆரம்பிக்க வேண்டும். பிஸ்மில்லா சொல்லுவது அது சுன்னத்தாக இருக்கிறது. ஐ யன்வி அன்னஹு யக்தசிலு லிதஹ்ஸீலி தஹாரா. நான் என்னுடைய அந்த பரிசுத்தம் பெறுவதற்காக, இந்த தொடக்கிலிருந்து நான் சுத்தம் பெறுவதற்காக குளிக்கிறேன் என்று நியத்து செய்வது, அந்த குளிக்கக்கூடிய நபர் நியத்து செய்வது அது சுன்னத்தாக இருக்கிறது. மூன்றாவது, ஐ யக்ஸிலல் யதைனி இல ருஸ்கைனி அவ்வலன் மிஸ்லமா யஃஅலு ஃபில் வுது. இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரை முதலாவது கழுவ வேண்டும். மிஸ்லமா யஃஅலு ஃபில் வுது, வுதுவில் நாம் கழுவுவது போல அந்த இரண்டு மணிக்கட்டுகளையும் முதலாவது நாம் கழுவ வேண்டும், அது சுன்னத்தாக இருக்கிறது. நான்காவது, ஐ யக்ஸிலன் நஜாஸா கப்லல் இக்திசால். ஐ யக்ஸிலன் நஜாஸத கப்லல் இக்திசாலி, குளிப்பதற்கு முன்னால் அந்த நஜீஸை நாம் சுத்தம் செய்ய வேண்டும். அந்த நஜீஸை முதலாவது கழுவ வேண்டும். இதா கானத அலா பதனிஹி அவ் அலா சௌபிஹி, அது உடல்ல இருக்கக்கூடிய நஜீஸாக இருந்தாலும் சரி, நம்ம துணியின் மீது இருக்கக்கூடிய நஜீஸாக இருந்தாலும் சரி, அந்த நஜீஸை நாம் குளிப்பதற்கு முன்னால் அதனை சுத்தம் செய்து அகற்றிவிட வேண்டும். அது சுன்னத்தாக இருக்கிறது. ஐந்தாவது, ஐயதவத்தஅ கப்லல் இக்திசாலி, குளிப்பதற்கு முன்னால் நாம் உது செய்ய வேண்டும். குளிப்பு ஆரம்பிப்பதற்கு முன்னால் நாம் உது செய்யணும். வலாக்கின் யுஅখিரு கஸ்ல ரிஜ்லைஹி இதா கான வாகிஃபன் ஃபீ மகானின் முன்ஹஃபிதின் யஜ்தமிஉ ஃபீஹில் மா. அப்படி அந்த இடம் ஒரு தாழ்வான இடமாக இருக்குது, அந்த இடத்துல நின்று குளிச்சுட்டு இருக்கோம். நம்ம குளிக்கக்கூடிய தண்ணி வந்து நம்ம நிற்கக்கூடிய இடத்துல தான் தேங்கக்கூடியதாக இருக்குது அப்படின்ற பட்சத்துல வந்து நாம் கால் கழுவுவதை மட்டும் கடைசியில வச்சுக்கணும். நல்லா கவனிங்க, அந்த குளிப்பதற்கு முன்னால் நாம் உது செய்ய வேண்டும். ஒருவேளை நாம் குளிக்கக்கூடிய அந்த இடம் வந்து கொஞ்சம் தாழ்வான பகுதியில தான் நாம் நின்று குளிக்கிறோம், அந்த இடத்துல நம்ம குளிக்கிற தண்ணி அங்கே தான் தேங்குது அப்படின்ற பட்சத்துல நாம் கால் கழுவுவதை மட்டும் முழுமையாக குளித்து விட்டு அதனை அந்த கடைசியில வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த கடைசியில நம்மளுடைய காலை கழுவிக்கணும். அப்படி பண்ணக்கூடியது வந்து சுன்னத்தாக இருக்கிறது. ஆறாவது, ஐ யசுப்பல் மாஅ அலா ஜமீஇ பதனிஹி ஸலாஸ மர்ராத். அந்த உடல் முழுக்க 3 முறை தண்ணீரை கொண்டு நாம் ஊற்றுவது, அந்த 3 முறை முழுமையாக தண்ணீரை கொண்டு இந்த உடலை நனைய வைப்பது அது வந்து சுன்னத்தாக இருக்கிறது. ஏழாவது, ஐ யசுப்பல் மாஅ அவ்வலன் அலா الرأس ثم على منكبه الأيمن ثم على منكبه الأيسر. முதலாவது நாம் தலையிலிருந்து ஆரம்பிக்கணும். இந்த தண்ணீரை ஊற்றுவது தலையிலிருந்து முதலாவது தலையில் ஊற்றி கழுவணும். அதற்கு பின்னாடி வந்து வலது பக்க தோல் புஜத்தில் ஊற்றி கழுவணும். அதற்கு அடுத்துதான் இடது பக்க தோல் புஜம். இந்த மாதிரியான முறையின்படி நாம் கழுவ வேண்டும். அப்படி கழுவுவது சுன்னத்தாக இருக்கிறது. எட்டாவது, ஐ யதுலுக ஜஸதஹு, அந்த குளிக்கக்கூடிய நபர் அவருடைய உடலை நன்றாக தேய்த்து குளிக்க வேண்டும். அப்படி தேய்த்து குளிப்பது சுன்னத்து. ஒன்பதாவது, ஐ யக்ஸிலல் பதன் முத்தவாலியன், இடைவிடாமல் நம்முடைய அந்த உடலை வந்து உடலில் சுத்தம் செய்ய வேண்டும். இடைவிடாமல்னா எந்த மாதிரி, பிஹைசு லா யஜிஃபுல் உதுவுல் அவ்வல் கப்ல கஸ்லில் உதுவில் ஆஹர். ஒரு நம் முதல்ல செஞ்சக்கூடிய ஃபர்ஸ்ட் வந்து ஒரு உறுப்பை கழுவுவோம், அடுத்து ஒரு உறுப்பை கழுவுவோம். இப்ப இரண்டாவது உறுப்பை கழுவுவதற்கு முன்னதாக அந்த இதற்கு முன்னாடி கழுவுன அந்த உறுப்பு வந்து காய்ந்து விடக்கூடாது. ஒரு உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் நம்ம தலையில் தண்ணி ஊற்றி தலையை கழுவுறோம். இரண்டாவது வலது பக்க தோல் புஜத்தை கழுவுவது சுன்னத்துன்னு பார்த்தோம் நம்ம. அப்ப இந்த இரண்டிற்கும் உண்டான இடைவெளி வந்து இது அதிகமாக ஆகிவிடக்கூடாது. எந்த அளவிற்கு தண்ணியில தலையை ஊத்திட்டு அந்த தண்ணியில தலையில ஊத்துன தண்ணி வந்து காஞ்ச பின்னாடி தான் இந்த வலது பக்க தோல் புஜத்தை கழுவுவேன் அப்படின்ற அளவுக்கு வந்து அந்த இடைவெளி விட்டு அதை காய விட்டு விடக்கூடாது. இப்ப இரண்டாவது உறுப்பை நாம் கழுவுவதற்கு முன்னதாக முதல் உறுப்பு காய்ந்து விடக்கூடாது. அந்த மாதிரி இடைவெளி விடாமல் கொஞ்சம் தொடர்ச்சியாக நாம் குளிக்கணும். அப்படி குளிப்பது வந்து சுன்னத்து. இதா கான தஹல ஃபில் மாஇல் ஜாரி ஃபமகத வமகத ஃபீ. அந்த குளிக்கக்கூடிய நபர் வந்து இப்போ ஓடக்கூடிய தண்ணீர் மீது இருக்கிறார். இப்போ ஆற்றிலோ அல்லது ஏதாவது ஒரு நீர் வீழ்ச்சியிலோ அந்த மாதிரி இருக்கிறாருன்னா அந்த இடம் இருந்து வதலக ஜஸதஹு, அந்த இடத்தில் நின்று கொண்டு அவருடைய உடலை தேய்த்து குளிக்கிறார். ஃபகத் அக்மல சுன்னத்தல் இக்திசால், குளிப்பில் இருக்கக்கூடிய அந்த சுன்னத்தை அவர் முழுமையாக பூர்த்தி செய்தவர் போன்று அவர் ஆகிவிட்டார். ஏன்னா இப்ப ஆறு நீர்வீழ்ச்சி அந்த மாதிரி இடத்துல வந்து நாம் நிற்கும் பொழுது நம் உடல் முழுமையாக நனைந்து விடும். அப்ப அந்த இடத்துல வெறுமனே நாம் தேய்த்து குளித்தால் மட்டும் போதும், இந்த மேற்கண்ட சுன்னத்துகளை எல்லாம் அவர் முழுமைப்படுத்தியவராக ஆகிவிடுவார். وَكَذَا الْحُكْمُ إِذَا دَخَلَ فِي الْمَاءِ الَّذِي هُوَ فِي حُكْمِ الْمَاءِ الْجَارِي كَالْحَوْضِ الْكَبِيرِ. இப்ப மேற்கண்ட இதே அமைப்பு தான். இப்ப ஓடக்கூடிய தண்ணீரின் மீது ஒருவர் இருந்தால் தேய்த்து குளிப்பது மட்டும் அவருடைய சுன்னத்துகள் முழுமையடைவதற்கு போதுமானதுன்னு நம்ம பார்த்தது மாதிரி தான். இந்த ஹவுதுல் கபீர்னா பெரிய நீர் தடாகம் போன்ற அமைப்பு, குளம், இந்த மாதிரி இடத்துல ஒருவர் குளிப்பவருக்கும் இது போன்ற சட்டம் தான். அந்த இடத்துல இறங்கி குளிப்பது முழுமையாக ஒரு உடலை தேய்த்து நன்றாக குளித்தாலே அந்த சுன்னத்தை முழுமைப்படுத்தியவர் போன்று ஆகிவிடுவார். இப்பொழுது நாம் பார்த்ததுதான் அந்த குளிப்பில் இருக்கக்கூடிய இந்த சுன்னத்தான விஷயங்களாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் அக்ஸாமுல் குஸ்ல், அந்த குளிப்பினுடைய வகைகள் குறித்து, ஃபர்து, சுன்னத்து, முஸ்தஹப்பு, எந்தெந்த நேரத்துல வந்து நம்ம ஃபர்தா குளிக்கிறது ஃபர்தாகவும் முஸ்தஹப்பாகவும் சுன்னத்தாகவும் இருக்கிறது, இது போன்ற செய்திகள் குறித்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.